ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். டுடே வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ஒரு கோலம் தான் பார்க்க போகிறோம். இப்போ என் கையில் வந்து வெத்தலை இருக்குது. வெத்தலை கொடி வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப பெருசாக வளர்ந்துட்டே போனதுனால அந்த கொடியை நாங்கள் கட் பண்ணி போட்டுட்டோம். அப்போது எங்களுக்கு சொன்னாங்க, பக்கத்தில் ஒருத்தர் வந்து இந்த வெத்தலை கொடியை நீங்கள் கட் பண்ணி போட்டீங்க, இதில் நிறைய மெடிசன் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி, சளி, இரும்பல், காய்ச்சல் அதிகமாக இருந்தாக்கா அந்த மாதிரி டைமில் வந்து இந்த வெத்தலையில் கஷாயம் செஞ்சு கொடுத்தோம்னா அந்த சளி வந்து சரியாகிடும் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இந்த வெத்தலை கஷாயம் ஜூஸ் அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தோம்னா ரொம்ப நல்லது, உடம்புக்கும் சத்து அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லைங்க, இது ரொம்ப ஆன்டிபயோட்டிக் அதிகமாக இருக்கிற பொருளாக, இதில் கால்சியம் சத்தும் அதிகமாக இருக்குதான், நம்ம வீட்டில் இருக்கிறதுனால ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இன்பஸ்ரீ விலாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.